முக்கிய செய்திகள் நீட் ரத்து செய்ய வேண்டும் என்பதே ஒரே நாடு ஒரே கோரிக்கை என சமாஜ்வாதி கட்சி தலைவர் அகிலேஷ் யாதவ் அவர்கள் வலியுறுத்தியுள்ள நிலையில் முதலமைச்சர் மு ஸ்டாலின் அவர்கள் அகிலேஷ் யாதவ் அவர்களுக்கு நன்றி தெரிவித்துள்ளார் மேட்டூர் அணையின் நீர்மட்டம் கன அடியாக சரிந்துள்ளது சென்னையில் இன்று இருபத்தி ரெண்டு கேரட் ஆபண தங்கத்தின் விலை சவரனுக்கு நூத்தி இருபது ரூபாய் குறைந்து ஒரு சவரன் ஐம்பத்தி மூன்றாயிரத்தி ஐநூத்தி இருபது ரூபாய்க்கு விற்பனையாகிறது அதேபோல் ஒரு கிராம் வெளியின் விலை தொண்ணூத்தி ஐந்து ரூபாய் அறுபது பைசாவாகவும் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது செமஞ்சேரியில் நூத்தி ஐந்து ஏக்கரில் விளையாட்டு நகரம் அமைப்பதற்கான சாத்தியக்கூறு ஆய்வறிக்கை தயார் செய்ய டெண்டர் கோரப்பட்டுள்ளது முதலமைச்சர் மு க அவர்கள் நாளை மூன்றாம் கட்ட அகலாய்வு ஆராய்ச்சியை தொடங்கி வைக்க உள்ளார் தமிழகத்தில் வருகின்ற இருபத்தி இரண்டாம் தேதி வரை ஒரு சில இடங்களில் லேசானது முதல் மிதமான மழைக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தெரிவித்துள்ளது வருகின்ற ஜூன் பதினெட்டாம் தேதி பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வாரணாசிக்கு செல்ல உள்ளார் மேலும் அன்றைய தினம் இருபதாயிரம் கோடி ரூபாய்க்கான விவசாய நிதியை அவர் விடுவிக்க உள்ளார் என்றும் தகவல் வெளியாகியுள்ளது இன்று பக்ரீத் பண்டிகையொட்டி இஸ்லாமியர்களுக்கு முதலமைச்சர் மு ஸ்டாலின் அவர்கள் வாழ்த்து தெரிவித்துள்ளார் இரண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டு தொடக்க வேளாண்மை கூட்டுறவு கடன் சங்கங்களில் விவசாயிகளுக்கு தேவையான இயந்திரங்கள் இருப்பில் உள்ளது என்று தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது பக்ரீத் பண்டிகையை முன்னிட்டு இன்று ஒருநாள் மட்டும் சனிக்கிழமை அட்டவணையின்படி மெட்ரோ ரயில்கள் இயக்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது நீட் தேர்வை ஆதரிப்பதை மத்திய அரசு நிறுத்த வேண்டும் என்று முதலமைச்சர் மு ஸ்டாலின் அவர்கள் தெரிவித்துள்ளார் சென்னை மற்றும் நாகர்கோவில் இடையிலான வந்தே பாரத் ரயில் சேவை உட்பட பல்வேறு ரயில்வே திட்டங்களை தொடங்கி வைக்க பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வருகின்ற இருபதாம் தேதி சென்னைக்கு வரவிருந்த நிலையில் அவரின் பயணம் திடீரென ஒத்திவைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது கர்நாடக மாநிலத்தில் பெட்ரோல் மற்றும் டீசலுக்கான கலால் வரியை உயர்த்தி அம்மாநில அரசு அறிவித்துள்ளது மதுரை சோழவந்தன் தென்கரையில் நேற்று டி ஆர் மகாலிங்கம் அவர்களின் நூற்றாண்டு விழாவை முன்னிட்டு அவரது மார்பளவு சிலை திறக்கப்பட்டது செப்டம்பர் முப்பதாம் தேதிக்குள் கல்லூரிகளில் சேர்க்கையை ரத்து செய்யும் மாணவர்களுக்கு அவர்களிடம் வசூலிக்கப்பட்ட முழு கட்டணத்தையும் கல்லூரிகள் தர வேண்டும் என்று யுஜிசி உத்தரவிட்டுள்ளது புதுச்சேரி வீடுகளுக்கான மின்கட்டண உயர்வு நேற்று முதல் அமல்படுத்தப்பட்டுள்ளது தமிழகத்தில் வெயிலின் தாக்கம் மீண்டும் அதிகரித்துள்ளது தமிழ்நாடு சுற்றுலா வளர்ச்சிக் கழகத்தின் ஒருநாள் சுற்றுலா திட்டமான திருப்பதி தொகுப்பு சுற்றுலா திட்டத்தின் மூலம் நாளொன்றிற்கு நானூறு நபர்கள் வரை சுற்றுலா செல்லலாம் என்று சுற்றுலாத்துறை அறிவித்துள்ளது இந்தியாவில் உள்நாட்டு விமான போக்குவரத்து இந்த ஆண்டு மே மாதத்தில் நான்கு புள்ளி நான்கு சதவீதம் அதிகரித்துள்ளதாக தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது விக்கிரவாண்டி இடைத்தேர்தலை புறக்கணிப்பதாக தேமுதிக பொதுச்செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் அறிவித்துள்ளார் கேரள மாநிலம் திருச்சூர் பாலக்காடு பகுதிகளில் நில அதிர்வு உணரப்பட்டதாக தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது செல்ல பிராணிகளுக்கான உரிமம் பெறுவதற்கு இணையதளம் வாயிலாக இருபதாம் தேதிக்குள் விண்ணப்பிக்கலாம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது தங்களது வணிக வளர்ச்சிக்காக பத்து கோடி டாலர் மூலதனத்தை கடன் பத்திர வெளியீடு மூலம் திரட்டியுள்ளதாக பாரத ஸ்டேட் வங்கி தெரிவித்துள்ளது இந்தியாவிலேயே காற்றாலை மின் உற்பத்தி திறனை அதிகப்படுத்துவதில் தமிழ்நாடு மூன்றாம் இடத்தில் உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது திமுக கூட்டணி எம்பிக்கள் நாடாளுமன்றத்தில் அறிஞர் அண்ணா அவர்கள் ஈவிகே கே சம்பத் அவர்கள் முரசொலி மாறன் போன்றோர் போல செயல்பட வேண்டும் என்று முதலமைச்சர் மு க அவர்கள் தெரிவித்துள்ளார் திருப்பூர் மாவட்டம் பல்லடம் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட மங்களத்தில் கலைஞர் நூலகத்தை தமிழக விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் திறந்து வைத்துள்ளார் கோவை ஒண்டிபுதூர் பகுதியில் சர்வதேச கிரிக்கெட் மைதானம் அமைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் குறித்து அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் நேரில் ஆய்வு மேற்கொண்டார் வருகின்ற ஜூலை ஐந்தாம் தேதி முதல் டிஎன்பிஎல் கிரிக்கெட் போட்டிகள் தொடங்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது இத்துடன் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவடைகின்றன மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நமது அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள் நன்றி வணக்கம்